இன்றைக்கி நம்ம செய்ய போகிற குழம்பு புளிக்கேரி, வெறும் குழம்பு அல்லது அவசர குழம்புன்னு சொல்லலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் வழுதலங்காய், தக்காளி, பெரிய வெங்காயம், கருவேப்பிள்ளை. அரைப்பதற்கு தேவையான பொருட்கள் தேங்காய் துருவல், ஜீரகம், மிளகாய் வத்தல், மஞ்சத்தூள், ரெண்டு சின்ன வெங்காயம், அப்புறம் சிறிதளவு புளி கரைசல். இப்போ நம்ம தேங்காய் துருவல், மஞ்சத்தூள், மிளகா வத்தல் எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துருக்கோம். நமக்கு தேவைன்னா மிளகாத்தூள் அல்லது மஞ்சத்தூள் போட்டுக்கிடலாம், இல்லைன்னா அது கூட போட்டு அரைச்சிக்கிடலாம். தாளிப்பதற்கு சிறிதளவு எண்ணெய் இவ்வளோ வேணும். அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு கடுகு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து, அப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், தக்காளி இதை போட்டு வதக்கி, வழுதலங்காயம் போட்டு வதக்கி அப்புறமா புளிக்கரைசலை ஊற்றணும். நம்ம வழுதலங்காவோ கத்திரிக்காவோ எதுவுமே வெட்டின உடனே தண்ணியில் போட்டு வைக்கணும், இல்லாட்டா கருத்துரும். எதுவுமே இல்லாமல் வெறும் கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் போட்டு வதக்கி, சீரகம், மஞ்சத்தூள், மிளகா வத்தல் இவ்வளோ போட்டு அரைச்சி புளியை கரைச்சி ஊற்றினா வெறும் குழம்பு. அது ஈஸியாக செஞ்சிடலாம். இன்றைக்கி நம்மக்கிட்ட காய்கறி இருக்குன்னா நம்ம காய்கறி போட்டு செய்கிறோம். தக்காளி கூட ஆப்ஷனல் தான், தக்காளி வேண்டாம்னா தக்காளியும் வேண்டாம். இது வதங்கினோடனே நம்ம வழுதலங்காவை போட்டு கொஞ்சம் வெந்தோடனே புளி கரைசலை ஊற்றி அப்புறமா தேங்காய் விழுதை போட்டு வழுதலங்காய் வெந்துட்டுருக்கு. அப்புறமா நமக்கு தேவைன்னா முருங்கைக்காய் எந்த காயினாலும் வேக வச்சு போட்டுக்கிடலாம். வழுதலங்காய் வெந்த உடனே நம்ம புளி கரைசல் விடும்போது நல்லா கொதித்த உடனே அப்புறமா தேங்காய் விழுதை விட்டு லைட்டாக கொதித்த உடனே இறக்கிறோன்னா இதுக்கு அதுதான் ஸ்பெஷலுங்க. ரொம்ப கொதிக்க விடக்கூடாது இந்த குழம்ப. அதனால் புளி கரைசலை முதல்ல விட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கிடணும். குழம்பு கொதிக்க போகுது. நல்லா கொதித்த உடனே தேங்காய் விழுது விட்டாச்சு. நம்ம ஈஸியாக செய்யணுன்னா இந்த எந்த காய்கறி இல்லாமல் சீக்கிரமாக அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இது நம்ம இன்றைக்கி வெஜிடபிள்ஸ் இருக்கிறதுனால அதை போட்டு செய்கிறோம். கடைசியாக உப்பு போட்டு லைட்டாக கொதித்த உடனே இறக்கிட வேண்டியதுதான். கொதிச்சாச்சு குழம்பு. நம்ம இறக்கி வைக்கலாம். இனி சுவையான வெறும் குழம்பு, புளிக்கேரி அவசர குழம்பு ரெடி ஆயிற்று. இப்போ பாருங்கள், நம்ம இந்த குழம்ப அடுப்புலேருந்து இறக்கி வச்ச பிறகும் கொதிச்சிட்டு இருக்குது. அதுதான் மண் சட்டியோட அருமை. முடிந்த அளவு நம் மண் பாத்திரத்தை யூஸ் பண்ணி செய்யறதுக்கு பழகுங்க. Thanks for வாட்சிங். Please subscribe our channel, like and share.